இந்த தனுசு ராசியை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பு மரியாதையை அதிகமாக எதிர்பார்ப்பீங்க. அது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்க போகுது. உங்கள் உங்களோட ஹெல்த்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஹெல்த்தில் மட்டும் இல்லை, நகை தொலையாமல் பார்த்துக்கணும், பணம் தொலையாமல் பார்த்துக்கணும். குரு பகவான் வந்து தன்னுடைய பெயர்ச்சியை கடக வீட்டுக்கு மாற்றும் போது இந்த சனி பகவான் அதிகமான தொந்தரவுகளை கொடுப்பாரு. தனுசு ராசியை பொறுத்தளவு வந்து ஜீவசமாதி வழிபாடுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. நான் இப்படிதாங்க, நீங்க இதை ஏத்துக்கோங்கன்னு சொல்லி எல்லார்கிட்டையும் சொல்லி பதிய வைப்பார்கள். அதுல வந்து உறுதியா இருந்து வெற்றியும் காணுவாங்க. அதனாலதான் அவங்க யார் பேச்சையும் கேட்காத தன்மை இருக்கும். பேசாதவங்க என்னை விட்டுட்டு போயிட்டாங்கங்கிறவங்க திரும்பி வந்து பேசுறது, உங்களை எல்லாருமே புரிஞ்சுக்கக்கூடிய தன்மைங்கிறது. தனுசு ராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இந்த புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தனுசு ராசி நேயர்கள் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ராசி ரொம்ப குரு பகவானுடைய ஒரு ஆசி பெற்ற ராசி அப்படிங்கிறதுனால ஸ்போர்ட்டிவாக இருப்பாங்க. தனுசு ராசியை பொறுத்தளவு வந்து அந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி பேரண்ட்ஸ் கிட்டேயும் சரி மற்றவங்க கிட்டேயும் சரி ஒரு விட்டு கொடுக்காத ஒரு அடங்காத தன்மைன்னு சொல்லுவாங்கள்ல, அது வந்து இவங்கக்கிட்ட இருக்குங்க. ரொம்ப பொறுமையானவங்க. ஆனால் அந்த அடங்காத தன்மைங்கிறது எங்கே வெளிப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எப்பயுமே தன்னோட கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அடுத்தவங்களோட கருத்துக்களை அது ரிசீவ் பண்ணாமல், அதாவது நான் இப்படி தாங்க, நீங்கள் இதை ஏற்றுக்கோங்கன்னு சொல்லி எல்லார்கிட்டேயும் சொல்லி பதிய வைப்பார்கள். அதில் வந்து உறுதியாக இருந்து வெற்றியும் காணுவாங்க. அதனால தான் அவங்க யார் பேச்சையும் கேட்காத தன்மை இருக்கும். ஆனால் அதை பெருசாக எடுத்துக்காமல் அவங்கள நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக கொண்டு வந்தீங்கன்னா அவங்க எப்பவுமே ஃபேமிலி சென்டிமெண்ட் உள்ள ஆளுக தான், எல்லாத்துக்கும் நல்லா பண்ணி கொடுப்பாங்க. அதுவும் இந்த மூல நட்சத்திரத்தை பெண்களை வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல ஒதுக்குவாங்க, மூல நட்சத்திரம் ஆகாதுன்னு. ஆனால் அவங்க தான் சிறப்பாக சமையல்லையும் சரி, நல்ல விஷயம் வீட்டில் ஒரு அட்மினிஸ்ட்ரேஷன் பொறுப்பையும் சரி நல்லா சிறப்பாக பண்ணக்கூடிய பெண்களாக இருப்பார்கள். அதே மாதிரி ஆண் மூலம் அரசாளுன்னு சொல்லுவாங்க. அது வந்து ஆணி மூலம் அரசாளும். ஆணி மாதத்தில் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர் ஒரு நீங்கள் ஒரு அரசியல்வாதியாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு எங்கே போனாலும் ஒரு மதிப்பு மரியாதை, ஒரு பெயர் செல்வாக்கு இது எல்லாமே வந்து கிடைக்கும். அதுதான் ஆணி மூலம் அரசாளும் அப்படிங்கிறது. அப்படிப்பட்ட இந்த தனுசு ராசிக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் வருடம் எப்படி இருக்கும்? இதுக்கு முன்னாடி ஒரு ரீகால் பண்ணோன்னா, நம்ம வந்து போன வருஷம் பார்த்தீங்கன்னா லைம் லைட்டில் இருந்திருப்பீங்கன்னு நான் என்னோட ஜாதகம் பார்க்க வரவங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதில் வந்து முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த திவாகர் இருக்கார் இல்லையா, வாட்டர்மெலன், அவருக்கு வந்து பர்டிகுலராக நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அந்த ஒரு லைம் லைட்டுங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடச்சிருக்கும். இப்போ அப்போ வாட்டர்மெலன் ஸ்டாருக்கெலாம் ஒன் டு ஒன்னாவே நம்ம சொல்லியிருந்தோம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுங்கிறது உங்களுக்கு ஒரு பிரேக்கிங்காக இருக்கணும். அப்போ ஏன்னா அந்த ராசிக்கு ஏழில் குரு பகவான் இருந்தார். அப்போ அந்த தன்மையில் நீங்கள் இருந்ததுனால உங்களுக்கு வந்து அந்த தன்மைகள் கிடச்சிருக்கும். எல்லாருக்கும் தெரிகிற அளவுக்கு ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு பிரபலமான ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்தில் போய் அவர் வந்து ஒரு இப்போ வந்து அந்த தொலைக்காட்சி இதுலேருந்து வந்துட்டார். இருந்தாலும் அந்த ஒரு லைம் லைட்டுக்கு போகிறது அப்படிங்கிறது வந்து இந்த தனுசு ராசிக்கு போன வருஷம் இருந்திருக்கும். அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எல்லாருமே ஒரு புகழ் பெற்றக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த தனுசு ராசிக்கு கிடைச்சிருக்கும். இது அப்படியே நீங்கள் எவ்வளோ நாள் சஸ்டைன் பண்ண முடியும்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும். இதில் முக்கியமாக உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல குரு இருக்கிறதுனால திருமணம் சம்மந்தப்பட்ட முயற்சிகள் எடுக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பாசிட்டிவாக இருக்குங்க. ரொம்ப ஒரு நல்ல அமைப்புள்ள கணவன் மனைவி கிடைக்கிறதுக்கு உண்டான, அதே நேரத்தில் நீங்கள் அதற்குண்டான உங்களோட முயற்சிகள் உங்கள் சுயஜாதக வலுவை பொறுத்து திருமண காலகட்டம்ங்கிறது ஜூன் மாதம் வரைக்குமே உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. குழந்தை பாக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையிலையுமே உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பான தன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்கும். அதுவும் இந்த ஐவிஎஃப் முயற்சிகளில் இருக்கவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப இந்த காலகட்டம் ஒரு கோல்டன் பீரியடுன்னு சொல்லலாம். தனுசு ராசிக்காரர்கள் இந்த பீரியடை மிஸ் பண்ணிடக்கூடாது. வர ஜூன் வரைக்குமே வந்து ஐவிஎஃப்க்கு ஒரு ஒரு கோல்டன் பீரியடாக உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அரசியல்வாதிகளை பொறுத்தளவு மிக மிக முன்னேற்றமான காலகட்டமாக ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்க போகுது. உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் உங்கள் கட்சியில் மதிப்பு மரியாதைகள் கிடக்கிறது, நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் நடக்கிறதுமே இருக்குங்க. இதில் நிறைய பேர் வந்து கேட்குற கேள்வி என்னென்னா, இந்த ஒரு வருடம் பூராவே இந்த மாதிரி பலன்கள் தானா அப்படின்னா, கிரகங்களுடைய பெயர்ச்சியை வச்சு தான் நம்ம இந்த பலன்களை சொல்லிகிட்டு இருக்கோம். அப்போ இந்த கிரகங்கள்லையுமே சில நேரங்களில் வக்ரம், அதிசாரம் இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இந்த குரு பகவானோட தன்மையில் இருக்கும். அப்போ ஒரு சின்ன சின்ன ஐசோலேஷன் இருக்கும். ஆனால் பொதுவாக பார்த்தா இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப டாப்பாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து ஜூன் மாதம் வரைக்குமே சொல்லலாம். ரொம்ப நல்லா உங்களை கொண்டு போக போகுது. ஏதாவது கிடைக்காத, ரொம்ப நாளாக கிடைக்காத பணம், வராத பணம் திரும்பி வர்றது, அதே மாதிரி பேசாதவங்க என்னை விட்டுட்டு போயிட்டாங்கங்கிறவங்க திரும்பி வந்து பேசுறது, உங்களை எல்லாருமே புரிஞ்சுக்கக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகமாகவே இருக்க போகிறது. அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இந்த தனுசு ராசியை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா மதிப்பு மரியாதையை அதிகமாக எதிர்பார்ப்பீங்க. அது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்க போகுது. உங்கள் குடும்பத்தில் உங்களை வந்து ஒரு ரெகக்னிஷன் பண்ணி உங்களுக்கு வந்து ஒரு சிறப்பு செய்யக்கூடிய தன்மை. நீங்கள் ஒரு வெளி இடங்களுக்கு போகும்போது இவரா இந்த மனுஷரா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ஒரு ரெகக்னைஸ் பண்ணக்கூடிய தன்மைங்கிறது இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்க போகுது. பிள்ளைகள் வந்து போட்டித் தேர்வுகள் எழுதுனீங்கனாலும் சரி, எக்ஸாம்ஸ் எழுதுனீங்கனாலும் சரி, அதில் ரொம்ப ஒரு பாசிட்டிவான காலகட்டமாக ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் இருக்க போகுது. ரொம்ப உங்களோட ரிசல்ட் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்போ அப்புறம் என்னங்க ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியே கொஞ்சம் டவுன் ஆகும். அதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். எப்படி எதில் கவனமாக இருக்கணும்? உங்களுடைய மதிப்பு மரியாதைகள் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் நல்லா இருக்குன்னு சொன்னோன்னா, அதுக்கப்புறம் வந்து அந்த மதிப்பு மரியாதைகளில் ஏதோ ஒரு சின்ன சின்ன காசிப்பு, உங்களை தேவையில்லாத ஏதோ provoke பண்ணுவாங்க, ஒரு பிரச்சனைகள் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரியான இடங்கள்ல நீங்கள் கொஞ்சம் அவங்கக்கிட்ட கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் முக்கியமாக உங்களுக்கு சொல்லப்படுது. ஏன்னா இந்த மதிப்பு மரியாதைகள் வந்து எல்லாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க. சில ராசிகள் இதில் பெக்யூலியராக இருக்கும். அதில் வந்து மேஷ, சிம்ம, தனுசு முதன் முதல்ல இருக்கும். இப்போ இவங்களுக்கு வந்து இந்த இந்த இடத்துல இம்பார்ட்டன்ட் இல்லைன்னா நான் இருக்கவே மாட்டேன்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் அதை எதிர்பார்க்கறதுனால உங்களோட மதிப்பு மரியாதைகள் குறைவாகிற தன்மைங்கிறது ஜூனுக்கு அப்புறம் இருக்குங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அரசியல்வாதிகள் அந்த காலகட்டத்தில் உங்களோட அதாவது எலெக்ஷன் நடந்துரும்னு நினைக்கிறேன். அப்போ ரிசல்ட்டெல்லாம் வந்ததுன்னா நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய பீரியடுங்கிறது ஜூனுக்கு அப்புறம் இருக்குங்க. பொது விஷயங்களை பார்த்தளவு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா ஜூன் வரைக்கும் உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை, இடம், ம மண்மனை சேர்க்கை இதெல்லாமே கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்களோட ஹெல்த்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஹெல்த்தில் மட்டும் இல்லை, நகை தொலையாமல் பார்த்துக்கணும், பணம் தொலையாமல் பார்த்துக்கணும். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு தன்மையாக உங்களுக்கு சொல்லப்படுகிறதுங்க. அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு மூணாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால ஃபோனு கீழே விழுஞ்சு உடஞ்சிருச்சு, டிஸ்பிளே உடஞ்சிருச்சு, எனக்கு சகோதர உறவுகளோட ஒரு சண் சண்டை சச்சரவு இருக்குது அப்படின்னா அது டிசம்பர் வரைக்கும் கண்டினியூ ஆகுது. அதனால் அதனால நீங்கள் வந்து இப்போ உள்ள கா முக்கியமாக ஜூனுக்கு அப்புறம் டிசம்பர் இந்த பீரியட் எடுத்துக்கோங்க. ஜூன் வரைக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ப போனால் கூட அதை சரி பண்ணிக்கலாம். ஆஃப்டர் ஜூன் வந்து இந்த விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும். இயர் ப்ராப்ளம் வராமல், காது மூக்கு தொண்டையில் பிரச்சனை வராமல் பார்த்துக்கணும். புனித பயணங்களை மேற்கொள்வதற்கு இந்த வருடமும் டிசம்பர் வரைக்குமே ரொம்ப சிறப்பான வருடமாக இருக்கிறதுனால கோயிலுக்கு வெளி தூ வெளி தூரங்களில் போகக்கூடிய கோயிலுக்கு ஒரு அருணாச்சலம் போகணும், ஒரு கிரிவலம் வரணும்னா இது ரொம்ப ரொம்ப உச்சிதமான காலமாக இருக்கும். நீங்கள் ரொம்ப அதுக்கெல்லாம் முயற்சிகள் பண்ணலாம். நாலாம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக உட்கார்ந்துருக்க சனி பகவான் பத்தாம் பார்வையாக ராசியை பார்த்துட்டு இருக்காரு. ஜூன் வரைக்குமே குரு பார்வை இருக்கிறதுனால பெருசாக உங்களை தொந்தரவு பண்ணாது. குரு பகவான் வந்து தன்னுடைய பெயர்ச்சியை கடக வீட்டுக்கு மாற்றும் போது இந்த சனி பகவான் அதிகமான தொந்தரவுகளை கொடுப்பாரு. நாலாம் இடத்துல இருக்கும்போது சரியா தூங்க முடியாது, சாப்பிட முடியாது, சுகக்குறைவு ஏற்படும், தாயாருக்கு தொந்தரவு ஏற்படும். வீடு மனை இதுலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ட்ரேஷன் ஒர்க் போகும். எங்கேயாவது ஒரு இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அங்கேருந்து மாறணுங்கிற ஒரு உந்துதல் ஏற்படும். ராசிக்கு ஏழில் குரு இருக்கிறதுனால ஏற்கனவே ஒரு இடமாற்றத்தை சந்திச்சிருப்பீங்க. இப்போ ஏற்கனவே நான் வந்து எங்கேயாவது மாறுறேன்றது ஜூன் வரைக்கும் உன் உங்களோட மாற்றங்களை வச்சுக்கலாம். அந்த மாற்றங்கள் சுபமாக உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் மாற்றங்களை முயற்சி பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனையாயிரும், கவனமாக இருந்துக்கங்க. ராசிக்கு நாலாம் இடத்து சனி இருக்கிறதுனால உங்களை எல்லா விதத்துலையுமே உங்கள் ஹெல்த்தை வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். ஏன்னா நாலுங்கிறது சுகஸ்தானம், அது அம்மாவோட ஸ்தானம். அப்போ அம்மாவையும் நல்லா பார்த்துக்கோங்க, ஹெல்த்தையும் நல்லா பார்த்துக்கோங்க. இதை கவனமாக பார்த்துக்கிட்டிங்கனாலே ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் வழிபட வேண்டிய ஒரு த தெய்வம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசியை பொறுத்தளவு வந்து ஜீவசமாதி வழிபாடுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுங்க. உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஜீவசமாதிகளுக்கு சென்று வியாழக்கிழமைகளில் காலையில் அந்த ஒரு ஆறு டு ஏழு இந்த டைம் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நைட்டு எட்டு டு ஒம்பது ஜீவசமாதிக்கு சென்று அந்த குரு ஹோரையில் அந்த ஜீவசமாதி அடைந்த சித்தர்களை அவங்க அந்த இடத்துல உட்காந்து மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்னு பார்த்தீங்கன்னா பன்னீர், அதே மாதிரி அந்த ஊதுபத்தி கொண்டு போனோம்னா அந்த சாம்பிராணி, இதெல்லாம் தான் ரொம்ப பிடிக்கும். அதை அந்த சன்னதியில் கொண்டு போய் வச்சு உங்களோட கோரிக்கைகளை சொல்லுங்க, உங்களோட பிரார்த்தனைகளை வேண்டுங்க, நிறைவேற ஆரம்பிக்கும். அதே போல் இந்த நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வியாழன் கிழமையில முள் ஒரு முல்லை மலர் சாற்றி அவருக்கு வந்து கொண்டக்கடலை மாலை போட்டு வழிபாடு பண்ணுங்க. முக்கியமாக வேலையில கவனமாக இருங்க. நாலில் சனி இருக்கிறதுனால வேலையில தொந்தரவுகள் கொடுப்பாரு, கவனமாக இருங்க. பிள்ளைங்க வந்து ஜூன் மாதம் வரைக்குமே ரொம்ப நல்லா இருக்கு, அதுக்கப்புறம் கவனமாக இருங்க. ஒரு லவ் இந்த மாதிரி விஷயங்கள்ல மூணாம் இடத்துல ராகு இருக்கனால ஸ்பீடாக இருப்பீங்க. அந்த ஸ்பீடுனால பார்ட்னருக்கு பிடிக்காம போயிடும். அந்த ஸ்பீடை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கங்க. அப்படி கம்மி பண்ணிங்கனாலே பார்ட்னர்ஷிப் ரிலேஷன்ஷிப் வந்து உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. திருமண காலகட்டம், குழந்தை பேர் இதுக்கெல்லாம் முயற்சி பண்ணுறவங்க ஜூன் வரைக்கும் சாதகமாக இருக்குது. எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு எல்லா நலன்களுமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நான் சொன்ன அந்த பரிகார விஷயங்களை மேற்கொள்ளுங்க. போதா குறைக்கு நீங்கள் வந்து இந்த ஆதரவற்றவர்களுக்கு, முதியவர்களுக்கு உதவி செய்கிறத வந்து வழக்கமாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களோட வருமானம் மேம்பட ஆரம்பிக்கும். அதுவும் வந்து ஒரு உங்கள் இப்போ நீங்கள் வந்து நிறைய இப்போ இந்த சென்னையில் இருக்க பிள்ளைங்க வெளியூர்களில் ஒர்க் பண்ணுறீங்க. இந்த ஒர்க் பண்ணுற இடத்துல இந்த வாட்ச்மேனாக இருப்பாங்க, யாரோ ஹெல்ப்லெஸ்ஸாக இருப்பாங்க. அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுங்கள். அப்படி பண்ணும்போது உங்களோட வருமானத்தில் மாற்றத்தை நீங்களே உணரலாம். இந்த ஆண்டு உங்களுக்கு ஒரு செல்வச் செழிப்பான மற்றும் வளமான ஆண்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் வணங்கும் முருகப்பெருமானை வேண்டி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.